கற்றுக்கிட்டீங்க நீங்கள், உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்கிறத ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபீட்பேக் கிடையாது. நீங்கள் கடந்து வந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு நம்மளோட கிளாஸில், மற்ற கிளாஸ்க்கும் நம்ம கிளாஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
Sir, good evening.
ம்
First of all வந்து இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மாதிரி இல்லை, அவ்வளோ ஒரு நாலேஜ் வந்து நாலேஜோட கடல் மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே ம்
ஜஸ்ட் நம்ம நினைச்சுக்கலாம், ஐயோ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுள். யாரா இருந்தாலும் நம்ம ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து கத்துக்கணும்னு நினைக்கும் போது வெளியில வந்து லேக்ஸ் கணக்குல இருக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா யாரா இருந்தாலும் எடுத்து நம்ம வந்து இந்த ஃபீல்டுல வந்து க்ரோ ஆகணும்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் சக்சஸ் வந்து அதுவும் நீங்க உங்களுடைய மென்டர்ஷிப்ல வந்து அது கண்டிப்பா இந்த அளவுக்கு பெனிஃபிஷியலா எங்க இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ரொம்ப thank you sir, இந்த வாய்ப்பை வந்து எல்லாருக்கும் இவ்வளோ அஃபோர்டபுளா கொடுத்ததுக்கு. லேர்னிங்குமே சரி, நீங்க ஒரு நாள் கூட என்ன சொல்றது ஒரு பிரேக்கே இருக்காது எங்களுக்கு. வந்து டெய்லி ஒரு நாலேஜ் வந்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அண்ட் வந்து முக்கியமா இப்ப சொல்லி கொடுத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வந்து யாரும் இவ்வளவு அளவுக்கு சொல்லி தர மாட்டாங்க. ஒரு இந்த ஸ்கில் சப்ஜெக்ட் இது ஓகே இதுதான் நாலேஜ் அப்படின்றத தாண்டி நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இதை பண்ணுங்க, இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாலேஜ் எங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thank you so much sir.
Thank you ma'am. இந்த ஒரு டிஃப்ரெண்ட் நம்ம நார்மலாக ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுறதை தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிளாஸஸாக இருந்துச்சுங்களா எல்லா கிளாஸஸுமே? ஒரு ரொம்ப போரிங்காக இருந்துச்சா இல்லை எல்லாமே கொஞ்சம் கிளாஸில் அந்த காலத்தில் ஸ்கூல் காலேஜ் மாதிரி ஒரு போரிங்கான ஃபீல் கொடுத்துச்சா இல்லை?
கண்டிப்பா சார், எல்லா கிளாஸஸுமே இல்ல போரிங்கா அப்படி இல்ல இல்ல சார், இது வந்து எங்கேயுமே வந்து வெறும் தியரிட்டிக்கல் இந்த ஒரு புக் நாலேஜ் மாதிரி இல்ல, ஒன்னொண்ணுமே பிராக்டிக்கலா வந்து நீங்க இறங்கி எங்களுக்கு காட்டியிருக்கீங்க.
ம் ம்
இன்னொன்னு வந்து டூல்ஸோட ஆக்சஸ் கொடுத்து வந்து இன்ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஃபீல்டுல இருக்க எக்ஸ்பர்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் பேக்லிங்க்லாம் வந்து என்னதான் நீங்க எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் பட் நீங்க வந்து உங்களுடைய இதுல உங்களுடைய ஃபீல்டுல இருக்க எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமா எங்களுக்கு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும் ஒவ்வொரு எக்ஸ்பர்ட்ஸா எங்களுக்கு வந்து பிராக்டிக்கலா ட்ரெயின் பண்ணும்போது அது எங்கேயுமே வந்து போரிங்ன்ற மாதிரியே கிடையாது. ஒவ்வொரு நாளும் புதுசா கத்துக்கிறோம். அண்ட் வந்து புக் நாலேஜ் மாதிரி இல்லாம பிராக்டிக்கலான ரியல் லைஃப் நாலேஜ் வந்து நாங்களுமே கூட சேர்ந்து பண்ற மாதிரி டூல்ஸ் ஆக்சஸும் கொடுத்து எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா தான் சார் இருந்துச்சு.
Thank you thank you ma'am. Bharathi ma'am, உங்கள் ஃபீட்பேக்ஸ் எப்படி ட்ராவல் பண்ணீங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஒவ்வொரு நாளும் கிளாஸ் Miss பண்ணாமல் எல்லா கிளாஸுமே வந்துட்டீங்க நீங்கள், அவ்வளோவா லீவே போடல.
Yes sir. Thank you sir.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
Maximum reason நான் சொல்லியிருப்பேன் லீவ் போட்டிருந்தா கூட, பர்சனல் ரீசன்ஸ் அந்த மாதிரி.
ம் சரி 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 ம் ம்
Good evening sir. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஆக்குபைடாக இருக்கிறப்ப கோமதி மேம் கிட்ட நான் வேணான்னு சொல்லிட்டேன் சார். ஒரு பாயிண்ட்ல டைம் ஒதுக்கவே முடியல அப்படின்ட்டுன்னு.
ஓகே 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 ம் ம்
அவங்க என்ன அவ்வளோ கம்பல் பண்ணாங்க சார். இந்த ஃபோரமை நான் உங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறதுக்காக அவங்கள்ட்ட என்னை வந்து ரொம்ப கம்பல் பண்ணாங்க, இல்ல சாரோட கிளாஸ்.
Okay okay. எப்படியும் என்னோட பேட்சில் எப்படியும் அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள அவங்க சொன்னனாலே வந்துட்டீங்க உள்ள.
எஸ் சார், ஆமா சார்.
ம் ம்.
ஏன்னா அப்போ எனக்கு டக்குன்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ அன்எக்ஸ்பெக்டடா ஒரு வீசிங் இஷ்யூ வரவும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல. என் கரண்ட் ஒர்க்லேயே நான் ஃபிஃப்டீன் டேஸ் மெடிக்கல் லீவ்ல தான் இருந்தேன்.
ஓகே ஓகே. ம்
யாருமே எதிர்பார்க்கல அந்த ஒரு சடன் சேஞ்ச். ஏன் எனக்கு அப்படி ஆச்சுனே இப்போ வரைக்குமே தெரில. அப்படி இருக்கிறப்ப நான் இல்லை மேம் எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூ டக்குன்னு டவுன் ஆயிடுச்சு, வேண்டாம், இல்லவே இல்லை மேம் சாரோட கிளாஸை மிஸ் பண்ணாதீங்க.
ம்
அவங்க என்னை திரும்ப திரும்ப மோட்டிவேட் பண்ணதே அவங்க தான் சார்.
ம் ம். சூப்பர் சூப்பருங்க.
நான் ஒர்க் ஷாப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டேன் உங்ககிட்ட டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து.
ம். ஓகே ஓகே. ம்
உங்க டீச்சிங் எனக்கு அப்பயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். பட் வந்து என்னோட பர்சனல் சுச்சுவேஷனால என்னால நான் நெக்ஸ்ட் டைம் பாக்குறேன் மேம், சாரோட அடுத்த பேட்சை ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ம்.
அதுக்கு நான் கோர்ஸ் படிக்க மாட்டேன்னு சொல்ல சார், கொஞ்சம் டைம் கேட்டிருந்தேன். நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஸ்டடி ஆயிக்கிறேன் அப்படின்ட்டுன்னு. நீங்க ஜாயின் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க படிக்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க சார் அவங்க. ஸோ அப்புறம் ஜாயின் பண்ணிட்டோம்.
சூப்பர் சூப்பர். எப்படியும் அவங்க ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டக்குன்னு என்னோட கிளாஸ்க்குள்ளே வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா சார், அவங்க என்ன விடல.
ம் ம் ம்
அவங்க எனக்கு அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன் சார். நினைச்சா சரி ஓகே மேம்னு விட்டுருக்கலாம்ல, வேற கோர்ஸ் ஏதாவது சிம்பிளா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க சாரோட கிளாஸ் சாரோட கிளாஸ்ன்னு அதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப எனக்கு இது பண்ணாங்க சார்.
ம். ஏன்னா இல்லை, ஓப்பனாக சொல்ல போனால் கோமதி மேமே வந்து என்னோட பேட்சுக்காக வெயிட் பண்ணி அவங்க கிடைக்கல.
நான் இருந்தா கூட அடுத்த பேட்ச் கூட சேர்ந்துக்கலாம் தான் பார்த்தேன்.
அவங்க யமுனாதேவி பேட்ச் போயிட்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்து தான் அவங்கள கோர்ஸ் அட்மினாக செலக்ட் பண்ணி தான் போட்டிருக்குது.
ஆ okay
ஆக்சுவலாக அவங்களே நம்ம ஸ்டூடெண்ட் தான்.
okay okay sir, student தான்.
ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கோர்ஸ் அட்மினாக போட்டிருக்கோம்.
ஓகே சார், கண்டிப்பா சார். ஆனா இவ்வளவு தூரம் மோட்டிவேட் பண்ணிருக்காங்கன்றது.
அவங்க வந்து என்னோட பேட்ச் எதிர்பார்த்து, ஆமாம், அவங்க என் பேட்ச் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப நாளாக கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கே என்னோட பேட்ச் கிடைக்கல.
ஓகே ஓகே சார்.
அதனால தான் சாரோட பேட்சோட வேல்யூ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதான் அதோட வேல்யூ அவங்க தெரிஞ்சுதான் நல்லா மோட்டிவேட் பண்ணிருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததுன்னு வைங்களேன். எப்படி பார்த்தாலும் சேர்ந்திருப்பேன், இல்லைன்னு சொல்லல.
ம்.
பட் அந்த மொமெண்ட்ல எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டர்.
இல்லை, நான் எடுக்கிறதுக்கு காரணமுமே நிறைய பேர்த்தோட விருப்பங்கள் தான் காரணம். ஒர்க் ஷாப் எடுத்துட்டு ஸ்டோ- நம்ம ட்ரைனர் போட்டோன்னா என்னோட குவாலிட்டிலேயே எல்லாரும் ட்ரைனரும் எடுக்கணுங்கிற எதிர்பார்ப்பே எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
கண்டிப்பா சார்.
அப்போ என்னாச்சு அப்படிங்கிறப்ப ம் ம் ம்.
சார் நான் அப்பப்ப ஒர்க் ஷாப்ஸ்லாம் பார்த்துருக்கேன் சார். இவ்வளோ டீப்பாலாம் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், தியரிட்டிக்கலாக வந்து ஒன்று எடுத்துட்டு கன்வெர்ட்டிங் பாயிண்டில் இருப்பாங்க.
ஆஹ் நீங்க வந்து ரொம்ப டீப்பாவே அப்பவே என்கேஜ்மெண்ட் கேம்பெயினை வந்து, ஆமா சார், என்கேஜ்மெண்ட் கேம்பெயினை அப்படியே நீங்க வந்து லைவ்ல நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஆமாம். ம் ம். ஃபுல்லுமே சொல்லி கொடுத்துருப்பேன்.
ஆமா சார், அதை பார்த்தே நம்மளால ஒரு ஆட் ரன் பண்ண முடியும்.
ம்
அந்த அளவுக்கு நீங்க வந்து அந்த மொமெண்ட்ல சொல்லி கொடுத்தீங்க சார்.
ம் ம்.
அப்ப எனக்கு ரெக்கார்டிங்லாம் அவேர்னஸ் இல்லை, நான் ரெக்கார்ட் பண்ணல, நோட்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன் அப்போ.
நல்லா இதை வேற சொல்லாதீங்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை ரெக்கார்ட் பண்ணிட போகிறாங்க.
அது ரொம்ப
ஓகே ஓகே.
ஐயோ சாரி சார், நான் வேணா திரும்ப வேணா ஃபர்ஸ்ட் இருந்து சொல்றேன்.
ஆ ஓகே ஓகே. ஆ இது ரெக்கார்ட் ஆகிருக்குமே.
எனக்கு வந்து
சரி விடுங்க, உங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு சரியாக புரியாமல் கூட இருந்திருக்கும், விட்டுருங்க. நம்மளே வேணா சொல்ல வேணாம்.
ஆ maybe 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 okay okay அதான் சார்.
ஆ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு. ஆ
அப்புறம் வந்து நீங்க எல்லாமே வந்து எங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் ஜஸ்ட் சிலபஸ் மட்டும் கவர் பண்ணிட்டு முடிக்கணுன்ற இது இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து டீட்டெயிலா நீங்க கிராஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் லைக் வந்து அதோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க சார். அது moment இந்த மொமெண்ட்ல நமக்கு அது டக்குன்னு இது பண்ணலாம் கூட ஃபியூச்சர்ல கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும்.
thank you thank you. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அது யூசேஜ் உங்களுக்கு தெரியும்.
அன்னைக்கு நமக்கு சார் சொன்ன.
இப்போ ஒரு விஷயம் ஒரு கால்குலேஷனை குழந்தையில கத்திருப்போம் ஒரு மேத்தமெட்டிக்ஸ்.
ஆமா சார், ஒன்ஸ் இன்டு ஒர்க் வர்றப்ப
அப்போ இப்போ நம்ம கணக்கு போடும்போது யூஸ் ஆகுது இல்லை? அப்போ வந்து டீச்சர் நம்மளுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க கூட ஞாபகம் இருக்காது நம்மளுக்கு.
ஒரிஜினலாக அந்த அடிஷன் சப்ஸ்ட்ராக்ஷனா.
அதான் சார்.
பட் இப்போ தான் ரியல் டைமில் யூஸ் பண்ணும்போது அது யூசேஜ் தெரியுதுல்ல. அது மாதிரி இது எல்லாமே நீங்கள் ரியல் டைமில் பண்ணும்போது தான் பரவாயில்லையே ஒரு வேல்யூ அப்படிங்கிறது.
அது போல நாங்க
அந்த ரியல் வேல்யூ வந்து ரியல் டைமில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதுக்கான வேல்யூ தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா சார்.
ம்.
அது ரொம்பவே எங்களுக்கு அந்த இன்சைட்ஸ்லாம் நல்லாவே கிடைச்சது சார். உங்ககிட்ட எல்லாமே Strategies தான்.
Thank you, thank you ma'am. ம்
எல்லாமே நீங்க எங்களுக்கு கிளியராகவே சொல்லியிருக்க. ஒரு சின்ன டீட்டெயில் டார்கெட்டிங் கூட வந்து இவ்வளோ டீப்பா யாருமே எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க சார். நீங்க நிறைய ஃபீல்டுக்கு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு இதுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னு கூட விட்டுருக்கலாம்.
ம்
நீங்க எல்லாத்துக்குமே கவர் பண்ணியிருந்தீங்க.
ம்
அதுவே எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு சார். கூகுள் ஆட்ஸ்லயும் சரி, மெட்டா ஆட்ஸ்லயும் சரி, எல்லாமே டூல்ஸ் எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்து ஹேண்ட்ஸ் ஆன் பண்ண வச்சது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது சார்.
ம் ம்.
பட் Class வந்து முடிய போகுது, இனிமே லைவ் கிளாஸ் வராதுன்னு கேட்குறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓகே ஓகே ma'am. கஷ்டமாக தான் இருக்குங்களா?
பட் ஸ்டில் ஆமா சார், ரெகுலரா நம்ம எல்லாம் கனெக்ட் ஆகி பழகிட்டோம். அது ஒரு பெரிய வேக்யூம் தான் எங்களுக்கு.
இல்லை, எனக்குமே அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டூ தேர்ட்டி வந்தால் உங்கள் ஒன் not eight batch ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா ரெகுலராக உங்கள் பேட்சோட கனெக்ட் ஆகி என்ன ம்.
சார் லிங்க் கேட்டு. ஆமா சார், நீங்களுமே ஒரு கிளாஸ் டிலே ஆனா கூட எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க.
இல்லை, எப்படி நான் வந்து ஆமாம் ஆமாம், நான் எப்படி கனெக்ட் ஆயிடுவேன் நான். ஏன்னா ஒரு சிஇஓவோ ஒரு கிளாஸ் இருக்கிறதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. கிளைண்ட் வந்துருவாங்க, கிளைண்ட் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க வெளியே.
கண்டிப்பா சார். உங்களுக்கு இருக்கிற ஒர்க் லோட்ல வந்து நாங்க எனி டைம் கேட்டாலுமே நீங்க மெசேஜ்க்கு ரெஸ்பாண்ட் பண்றது, எங்களை எல்லாத்துலயுமே மோட்டிவேட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம். ம் ம் ம்.
ஒரு சின்ன சின்ன கோர்ஸை நீங்க எக்ஸ்ட்ரா ஆக்சஸ் வாங்கல கூட நீங்க எங்களுக்கு மைன்யூட்டா வந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க sir.
Thank you, thank you.
அது கண்டிப்பா உங்கள்கிட்ட லைவ்ல கனெக்ட் பண்ண முடியாது, பெரிய வேக்யூம் சார் எங்களுக்கு.
கண்டிப்பாக மேம்.
பட் ஸ்டில் எல்லாம் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணும்.
ம் ம்.
அதனால வந்து ஓகே சார், ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு.
Thank you, thank you.
நல்லா கத்துக்கிட்டோம் சார். டைரக்டா நம்ம ஒரு இன்டர்ன்ஷிப்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லாவே போனா ஒர்க் பிளேஸ்ல ஒர்க் பண்ண முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் வந்து வருது சார்.
ஆ கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய லெவலில் இருப்பீங்க. இந்த ஃபீல்டில் ஒர்க்குக்கு போகிறீங்க, கெரியரை சூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த நாலேஜ் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா இன்டர்வியூ செலக்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காத அளவுக்கு நாலேஜ் கொடுத்துருக்கோம்.
ஆமா சார், கண்டிப்பா.
அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. ம் ம்.
கண்டிப்பா சார்.
Okay okay thank you, thank you ma'am.
ரொம்ப thanks sir. உங்களுக்கு எஃப்எஸ்டி எல்லாருக்குமே வந்து கம்பைன் டீம் எல்லாருக்குமே ரொம்ப thanks sir.
ம்
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks sir.
ம். Thank you ma'am, you're most welcome ma'am. Ah Malar ma'am சொல்கிறீங்களா?
Thank you sir.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஓகேங்க சார். சார் ஃபர்ஸ்ட் வந்து நான் ஆர்த்தி மேம்கிட்ட தான் சார் கிளாஸ் ஜாயின் பண்ணேன்.
ம்.
பட் எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
ஓகே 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 ஓகே.
ஆனால் என் ஃப்ரெண்டு சாவித்ரி தான் அவங்கள்ட்ட வந்து கேட்டுட்டு அப்புறம் மறுபடியும் நான் கிளாஸ் ஜாயின் பண்ணேங்க சார்.
ம் ம்
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த மொதல் கிளாஸ் படிக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி தாங்க சார் எடுப்பாங்க எனக்கு.
ம்.
அப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து ஜாயின் பண்ணப்ப ஃபர்ஸ்டே எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஏன்னா நீங்க one hour one thirty hours எடுக்கிறப்ப எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ஆமாம், டெக்னிக்கலாக இருந்தோன்னே இது என்ன புரியுமா புரியாதா, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிற ஒரு ஃபீல் இருந்திருக்கும்.
ஆமாங்க. நான் வந்து ஒரு செவன்த் கிளாஸ்ல தான் சார் ஜாயின் பண்ணேன்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் நான் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என்னோட ஸ்பீடுக்கு பிக்கப் பண்ணிட்டீங்க அதுக்கப்புறம். ஸோ
ஆமா ஆமா கொஞ்சம் லேர்ன் பண்ண முடிஞ்சது சார். ஆனா நானு படிச்சு நான் ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஆச்சு.
ம்
இப்ப திடீர்னு கிளா கோர்ஸ் ஜாயின் படிக்கிறப்ப கொஞ்சம் பயமா தான் சார், தயக்கமாவும் இருந்தது.
ம்
யா- அவ்வளோக்கா நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன். பட் இப்போ இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பேசி பழகிட்டு இருக்கேன்.
இல்லை, என்னோட கிளாஸில் பேசணுங்கிறத என்னோட விருப்பமே. அதனால தான் நான் ஒவ்வொரு பேர் சொல்லி சொல்லுங்கள், மைக் இல்லையா பேசுங்க நான் சொல்கிறது காரணம் எல்லாம் இன்டராக்ட் பண்ணணும், எல்லோரும் பேசணுங்கிறத என்னோட எதிர்பார்ப்பு.
ஓகே.
அப்போ தான் வெளியில் நம்ம பேசி இன்டராக்ட் பண்ணும்போது நம்மள ஒரு ஆக்டிவாக இருக்கணும் எல்லாருமே அப்படிங்கிறதுக்காக.
ஓகேங்க சார்.
ம்
ஆக்சுவலா வந்து அஹ் இந்த ப்ராக்டிக்கல் பண்றப்ப கொஞ்சம் பயமா இருந்துச்சு சார் ஃபர்ஸ்ட் நான் செய்யறப்பெல்லாம் வந்துட்டு.
ம் ம்
அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் செஞ்சு பாக்குறப்ப எனக்கு கொஞ்சம் பயம். இந்த ஃபேஸ்புக் ஆட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் வந்து அஹ் நானே கொஞ்சம் கொஞ்சம் ஆமா கொஞ்சம் யூடியூப்லாம் கொஞ்சம் பார்த்து நான் அந்த வீடியோஸ் பார்த்து கொஞ்சம் லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பண்ணும்போது உங்களுக்கு நம்மளாலே பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். ம் ம் ம்
அப்புறம் இப்ப ஹஸ்பண்ட் கூட கம்பெனில வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் நாங்க இப்ப மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து எனக்கு ஆட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பர் சூப்பர். ம் ஓகே மேம், சூப்பர் மேம், சூப்பராக பண்ணி கொடுங்க.
அதுக்கு நான் கண்டிப்பா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவேன் சார்.
காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் என்ன டவுட் இருக்கோ நான் கிளாரிஃபை பண்ணுறேன்.
ஓகே.
பெஸ்ட்டாக பண்ணுங்கள். ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ஓகேங்க.
ம் Okay ma'am, thank you thank you ma'am.
ஓகேங்க sir. Thank you sir. இவ்வளோ இது நாங்க கொஞ்சம் பயம் இல்லாம போனதுக்கு காரணம் நீங்க தான் சார்.
பரவாயில்ல மேம், வர most welcome ma'am. Ah Anuja ma'am சொல்கிறீங்களா?
ஓகேங்க சார். Thank you sir.
ம் thank you ma'am.
Yes sir, good evening sir. First of all அப்புறம் நான் வந்து எனக்கு வந்து டைமிங் வந்து அவ்வளோ செட் ஆகல.
Good evening ma'am.
அவங்க நிறைய பேட்ச் போட்டு நான் இல்லை வேண்டாம் எனக்கு அந்த டைமிங் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் நான் இந்த இந்த டைமிங் தான் வேணும்னு சொல்லிட்டு நிறைய தடவை ஆக்சுவலி ரிஜெக்ட் பண்ணி வெயிட்டிங்ல இருந்தேன்.
Two தேர்ட்டிக்காக வெயிட்டிங்கில் ரொம்ப நாள் இருந்திருக்கீங்க. ம் ம்
அதுவே ஃபர்ஸ்ட் ரொம்ப thanks sir. மற்ற இன்ஸ்டியூட்டா இருந்தா இப்படி ஓ இது பண்ண கொடுக்க மாட்டாங்க.
ஃப்ளெக்சிபிள் கொடுக்க மாட்டாங்க. ம் ம்
அது கொடுத்ததுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. அப்புறம் ரெண்டாவது வந்து நல்லாவே டீச் பண்ணீங்க சார். இன்டெப்தா எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப பிடிச்சது உங்க கிளாஸ்.
ம்
இப்போ ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸோட நல்லா சொல்லி கொடுத்தீங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. அந்த டூல்ஸோட அக்சஸ் எல்லாம் கொடுத்தது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க டீமுக்குமே ரொம்ப thanks. ஏன்னா சந்தீப் சார் மத்தவங்களுமே ரொம்ப பேஷண்டா எங்களுக்கு எவ்- எத்தனை தடவை கேட்டாலும் ரொம்ப பேஷண்டா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ம் சூப்பர் சூப்பர் மேம்.
உங்க நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் சார் உங்க டீமும் இருக்காங்க. அது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ம் இல்லை, அவங்களுமே எத்தனை டைம் கனெக்ட் ஆக சொன்னாலும் ஆகி அதை மறுபடியும் மிஸ் ஆனாலுமே சொல்லி கொடுத்துட்றாங்க.
ரொம்ப பேஷண்டா பதில் சொன்னாங்க.
ம்
சில பேர்னா என்ன எத்தனை தடவை தொந்தரவு பண்றாங்கன்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க.
ம் ம்
ஆனா அவங்களுமே ரொம்ப பேஷண்டா சொல்லி, உங்களுக்கும் பெரிய thanks, உங்க டீமுக்கும் ரொம்ப பெரிய thanks sir.
ம் கண்டிப்பாக ma'am. Thank you so much ma'am.
நீங்க இதே மாதிரியே நிறைய பேருக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்கணும், இன்னும் வளரணும். Best luck to you too sir.
அதான் மேம், நான் க்ரோ ஆகணும் இல்லையா, கற்றுக்கிட்டு எல்லோரும் க்ரோ ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இதுக்கு பதிலா எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் சார் நீங்க உங்களால.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக ma'am. Thank you ma'am.
Thank you so much sir. Thank you sir.
Thank you ma'am. ம் நிவேதா மேம் சொல்கிறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறீங்களா? மைக் இருக்கா உங்களுக்கு? மைக் இஷ்யூவா? ஓகே மேம், மேம்க்கு எதுவும் ஜோசி மேம் சொல்கிறீங்களா?
Ah hello ah sir.
ஆ ma'am கேட்குது. Ah
Ah good good evening sir. இந்த கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
Okay ma'am.
ஆம், ஆ, நீங்க சொல்லி தரதெல்லாம் நல்லா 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 புரியும். அப்புறம் புரியாட்டாலும் நீங்க நல்லா ரெக்கார்டிங்ஸ் குடுக்குறீங்களா சார்? அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். திருப்பி திருப்பி நம்ம போட்டு அதை நமக்கு ஏத்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டுறதுக்கு. அதுல இருந்து டவுட் கேட்டாலும் நீங்க ஆ நீங்க
ஓகே மேம். நீங்கள் உங்கள் டீம்மேட்ஸோட கனெக்ட் ஆகி ஒரு சில டவுட் கேட்டுக்கிட்டீங்களா நம்ம டீம்மேட்ஸோட?
ஆமா.
ம் very good very good ma'am.
ம். ah ஆ ஆ அப்புறம் வந்து ம், அஹ், உங்ககிட்டயும் அஹ், நீங்களும் நல்லா சொல்லி தருவீங்க ஏதாவது டவுட்னா.
ம்
அது வந்து நமக்கு ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஏதோ நம்ம சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி இருக்கு. அஹ், சொல்லி தரீங்க சார்.
அதாவது என்னோட நோக்கம் வந்து மற்றவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது.
அஹ்,
இப்போ ஒரு கிளாஸை அட்டன் பண்ணுறீங்கன்னா யூஸ் இல்லாமல் அட்டன் பண்ணனால இப்போ நம்ம எடுக்கிற எனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அதனால் நீங்கள் அதை உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும் இல்லையா, ஏதோ ஒரு வகையில்.
ஆ ஆ
ஸோ அதுதான் என்னோட மோட்டிவேட்டாக இருக்கும்.
ஆ அதான் சார் ரெக்கார்டிங்ஸ். ஆ ஆ, ஆமா, ரெக்கார்டிங்ஸ் நீங்க தர்றதுனால அது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு.
ம்
ஏன்னா நம்ம ஒருக்கா அதை கேட்கும் போது நமக்கு அது, பு- ஆ, ஆ,
மறந்துடும் நம்மளுக்கு. ம் நிறைய இடத்துல ரெக்கார்டிங் கொடுக்கறது இல்லை. சில இதெல்லாம் ரெக்கார்டை நாமளே போட்டுக்கிட்டா தான் உண்டு, இல்லை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க.
ஆ, ஆம்.
நம்ம வந்து ரெக்கார்டிங் கொடுக்கறதுக்கு ரீசன் ரிவைஸ் பண்ணுறதுக்கு தான்.
ஆ ரிவைஸ் பண்ணும்போது நமக்கு அது ரொம்ப கிளாரிட்டி ஆகுது அந்த டாபிக். இல்லைன்னா நமக்கு ஒரு நாள் கேட்கறது நம்ம ரன்னிங் நோட்ஸ்ல எல்லாம் அது அந்த மாதிரி நமக்கு புரியாது.
Okay okay ma'am.
ஆஹ் அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார் உங்க class.
ம் okay ma'am, you are most welcome ma'am.
Thanks sir. அடுத்து ம- இதை முடிச்சா கூட நீங்க ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சார், நாங்க ஏதாவது கேட்டா.
கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணாலும் சப்போர்ட் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
Okay okay sir, thanks sir.
நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிறீங்களா?
Okay sir, thanks sir.
ம் thank you ma'am. Vijayalakshmi ma'am ஏதாவது சொல்கிறீங்களா? மைக் உங்களுக்கு இஷ்யூவா? மைக்கை அன்மியூட் பண்ண முடியல சார். நல்லா எஃபெக்டிவாக டீச் பண்ணீங்க சார், நான் நிறைய லேர்ன் பண்ணேன், ரெக்கார்டிங் இருக்கிறனால யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, தேங்க்யூன்னு போட்டிருக்கீங்க. ஓகே, ஸோ ஃபைனல் ஃபீட்பேக் வேறு, இது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணி சொன்னோம். Thank you so much எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக இந்த கிளாஸ் வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ரியல் டைமில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாத எந்த ஒரு இதுவும் வந்து அது வந்து ஒரு யூசேஜே ஆகாது. அதாவது ஏட்டு சுரக்காய் வந்து கறிக்கு உதவாதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு அந்த கிளாஸ் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் ஆகும். இப்போ நிறைய இடங்களில் கற்றுக்குறாங்க, அந்த இடத்த வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவங்களோட லெவலுக்கு அதை சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஃப்ரெஷரை போட்டு டீச் பண்ணுவாங்க, அவங்க ஒரு நார்மலான ஒரு ட்ரைனராக இருப்பாங்க. ஸோ அவங்க லெவலுக்கு என்னவோ சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லெவலோட டீச்சிங்கையும் யாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஒவ்வொரு இடத்துல நம்ம எங்கே வேணாலும் கற்றுக்கலாம், கற்றுக்கிறது நிறைய பிளேஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் சொல்லித்தரதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களும் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மற்றவங்களுக்கு ஒரு டீச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய இது. So two thirty to three தேர்ட்டிக்கு ரெகுலர் கிளாஸ் இதோட நம்மளுக்கு முடியறனால கண்டிப்பாக வந்து டெய்லியுமே என்னோடய வீடியோ பாருங்கள். ஃப்யூச்சரில் ஞாபகம் வச்சுட்டு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா கேளுங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நானே கால் பண்ணி கேட்பேன், என்ன பண்ணிட்டு எதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு சில பேர்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு எப்படியோ ஒன்று ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ ஏதோ ஒன்று ஆர்டர்ஸை க்ரியேட் பண்ணி கொடுத்து ஏர்ன் பண்ணுறாங்க. அதனால் அதை இமீடியட் ஆக்ஷன்ஸ் பண்ண கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பாக வந்துட்டு ஒரு அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் மீட் பண்ணுவோம். ஏதாவது சொல்லணுமா? ரெண்டு பேர் இது பண்ணியிருக்கீங்க,
ஆ, என்னோட என்னோட சரி சொல்லுங்க சொல்லுங்க பாரதி சொல்லுங்க.
Ah yes sir.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேம், நீங்கள் சொல்கிறதா இருந்தா.
சார் நான் வந்து ஒன்ஸ் அகெயின் ஒரு thanks வந்து சந்தீப் சாருக்கும் சொல்லிக்கிறேன் சார்,
சரி நானே சொல்றேன்.
சரிங்க, Okay okay.
விட்டுட்டேன். அவங்க வந்து எத்தனை டைம் ஓடிபி கேட்டாலும் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
அப்படியா? ஆமாம், நான் சந்தீப் பேர் சொல்கிறீங்க எப்படின்னு நினச்சேன்.
ஆமா சார்.
நான் கனெக்ட் எல்லா டீமும் கனெக்ட் பண்ணனால டீம் தெரிஞ்சிருக்கா, அவர் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
அது ரொம்பவே அவங்களும் ஒரு பொசிஷன்ல இருக்கிறப்போ சார்.
நீங்கள் அவங்க கனெக்ட் பண்ணி நீங்கள் டவுட்டு நான் அவைலபிள் இல்லைனாலும் சந்தீப் நீங்கள் எத்தனை டைம் டவுட் கேட்டாலும் சொல்லுவார் அவர்.
ஆ, கோகிலா மேமுமே நல்லா சப்போர்ட் பண்ணிருக்காங்க சார்.
ம்
பேக் லிங்க்குக்கு கேட்டு கேட்டு மேம் நிறைய டைம் வந்து
ஓகே ஓகே. திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கனெக்ட் பண்ணால் சொன்னால் சொல்லுங்கள், நான் அவங்கள கனெக்ட் பண்ணி விட்றேன். மறுபடியும் எவ்வளோ டவுட் வேணும் கேட்டுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்.
ம்
என்னுடைய டவுட் என்னன்னா சார், இந்த ஐடி இதுல இதுல நம்மளுடைய ஏஜென்சில எல்லாம் அப்ளை பண்ணி ஃபுல் டைமா ஒர்க் போறதுக்கு ஏதோ டாக்டிக் சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம்
ஆமா, அது இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் அந்த டாபிக்ல.
ஆமாம் மேம்.